உன் பேர் என்ன?
சொல்ல மாட்டேன் சார்.
அடிக்கிற அடியில ரெண்டு அடி உள்ள போயிரும். மரியாதையா பேர சொல்றா.
சார், சொல்ல மாட்டேன் சார்.
ஏய், பேர சொல்றா.
Sir, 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 sir.
பேர சொல்றா.
பேரே சொல்ல மாட்டேன் சார்.
அடா பாவிங்களா, பேரே சொல்ல மாட்டானா? அடிக்கிற அடிக்கிற பேரே சொல்ல மாட்டான். டேய், யாரா அவனுக்கு இந்த பேர் வச்சது?
எங்க அப்பா சார்.
உங்க அப்பா பேர் என்னடா?
தெரியாது சார்.
ஏண்டா அப்பா பேர் தெரியாதா? நீ எல்லாம் பிறந்ததே தப்பு. உன்னை பெத்து வளர்த்து சொறி நாய் வெறி நாய்ட்ட இருந்து காப்பாத்துனா ஒரு அப்பா பேர் தெரியலன்றா.
ஐயா, பெத்துன்னு சொல்லுங்க, வளர்த்துன்னு சொல்லாதீங்க.
அப்பா பேர் என்னடா?
தெரியாது சார்.
டேய், அப்பா பேர் என்ன சொல்றா?
சார், என் டாடி அடிக்காதீங்க சார்.
அப்பா பேர் சொல்றா.
சார், எங்க அப்பா பேரே தெரியாது சார்.
ஐயோ, இவன் பேரை கேட்டா சொல்ல மாட்டேன்றான், அப்பா பேரை கேட்டா தெரியலன்னு சொல்றான். அப்ப அம்மா பேர் என்ன மறந்துட்டியா?
மறக்கல சார்.
மறக்கல இல்ல? அம்மா பேரை சொல்லு, அம்மா பேரை சொல்லு.
மறக்கல சார்.
அதான் அம்மா பேரை சொல்லு.
மறக்கல சார்.
அம்மா பேரை சொல்லு, மறக்கல சொல்லு.
சார், மறக்கல.
ஏய், அம்மா பேரை சொல்றா.
எங்க அம்மா பேரே மறக்கல சார்.
மறக்கலையா?
என்ன குடும்பம்டா அது? ஏய், உன் பேர் என்னம்மா?
செருப்பு பிஞ்சிரும்.
உன் பேர் என்ன?
சொல்ல மாட்டேன் சார்.
அடிக்கிற அடியில ரெண்டு அடி உள்ள போயிரும். மரியாதையா பேரை சொல்றா.
சார், சொல்ல மாட்டேன் சார்.
ஏய், பேரை சொல்றா.
Sir, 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 sir.
பேரை சொல்றா.
பேரே சொல்ல மாட்டேன் சார்.
அடா பாவிங்களா, பேரே சொல்ல மாட்டானா? அடிக்கிற அடிக்கிற பேரே சொல்ல மாட்டான். டேய், யாரா அவனுக்கு இந்த பேர் வச்சது?
எங்க அப்பா சார்.
உங்க அப்பா பேர் என்னடா?
தெரியாது சார்.
ஏண்டா அப்பா பேர் தெரியாதா? நீ எல்லாம் பிறந்ததே தப்பு. உன்னை பெத்து வளர்த்து சொறி நாய் வெறி நாய்ட்ட இருந்து காப்பாத்துனா ஒரு அப்பா பேர் தெரியலன்றா.
ஐயா, பெத்துன்னு சொல்லுங்க, வளர்த்துன்னு சொல்லாதீங்க.
அப்பா பேர் என்னடா?
தெரியாது சார்.
டேய், அப்பா பேர் என்ன சொல்றா?
சார், என் டாடி அடிக்காதீங்க சார்.
அப்பா பேர் சொல்றா.
சார், எங்க அப்பா பேரே தெரியாது சார்.
ஐயோ, இவன் பேரை கேட்டா சொல்ல மாட்டேன்றான், அப்பா பேரை கேட்டா தெரியலன்னு சொல்றான். அப்ப அம்மா பேர் என்ன மறந்துட்டியா?
மறக்கல சார்.
மறக்கல இல்ல? அம்மா பேரை சொல்லு, அம்மா பேரை சொல்லு.
மறக்கல சார்.
அதான் அம்மா பேரை சொல்லு.
மறக்கல சார்.
அம்மா பேரை சொல்லு, மறக்கல சொல்லு.
சார், மறக்கல.
ஏய், அம்மா பேரை சொல்றா.
எங்க அம்மா பேரே மறக்கல சார்.
மறக்கலையா?
என்ன குடும்பம்டா அது? ஏய், உன் பேர் என்னம்மா?
செருப்பு பிஞ்சிரும்.